Yahowaeeray Prayer Time வழியாக தேவநாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் இந்த சேனலுக்கு welcome பண்றேன். பிரியமானவர்களே, இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது நமது தேவன் நம்மை பாதுகாக்கிற தேவன். முதலில் தேவ பாதுகாப்பை பெற நமது ஆண்டவர் மீது நாம விசுவாசம் வைக்க வேண்டும். நாம ஆண்டவரை முழுமையாக விசுவாசிக்கும் போதுதான் ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியும். வசனங்கள் நமது வாழ்க்கையில கிரியை செய்ய முடியும். சங்கீதம் 46:1 பார்க்கும்போது தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையும் ஆனவர்னு பார்க்கலாம். அடைக்கலம் அதாவது பாதுகாப்பு, பலன் எந்த சூழ்நிலையையும் ஆண்டவருக்குள் சமாளிக்கும் வலிமை, இவை ரெண்டும் மட்டுமல்லாமல் ஆபத்து காலத்தில் நமக்கு எல்லா வகையிலையும் அனுகூலமான சூழ்நிலை, அதாவது நமக்கு ஏற்ற சூழ்நிலையை உண்டாக்கி தருகிற தேவன். இப்படி வேற யாராவது நமக்கு உதவி செய்ய முடியுமா? கண்டிப்பாக இல்லை. எனவே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமது ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்கள் பிரச்சனைகளின் சூழ்நிலைகள்ல அடைக்கலமானவர், பலனானவர், ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமானவர் என்பதில் நாம மன உறுதியுடன் விசுவாசத்துடனும் காணப்பட வேண்டும். ஏன்னா வசனம் சொல்கிறது, உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று. நீங்க பிரச்சனைகள்னால மனம் சோர்ந்து உடைந்த நிலைமையில இருக்கிறீங்களா? இந்த வசனம் கண்டிப்பா உங்களுக்காக தான். இந்த வசனத்தை உங்களுக்கானதாக விசுவாசிங்க. அதாவது நமது ஆண்டவர் அடைக்கலமானவர், நம்மை பாதுகாப்பவர், இரண்டாவதாக பலனானவர், மூன்றாவதாக ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர். மொத்தத்தில் நம்மை நேசித்து பாதுகாக்கிற தேவன். பிரியமானவர்களே, இந்த வசனம் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். ஆண்டவர் தாமே இந்த வசனங்கள் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.